Hello friends, welcome to our channel Just a Minute. பொதுவாக வாழைப்பழம் என்றாலே மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். அதைத்தான் பெரும்பாலானோர் சாப்பிடவும் செய்கிறார்கள். ஆனால் மற்ற வாழைப்பழங்களை விட செவ்வாழை மிகவும் சுவையாக இருப்பதோடு இதில் ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கிறது.
டெய்லி செவ்வாழை பழத்தை சாப்பிட்டால் உங்கள் உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அதில் சில பலன்களை பார்ப்போம். முதலாவது, உடல் எடையை குறைக்கும், அதாவது வெயிட் லாஸ். இந்த செவ்வாழை பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் சாப்பிட்ட உடனே வயிறு நிரம்பிவிடும். மற்ற பழங்களை விட செவ்வாழை பழத்தில் குறைவான கலோரிகளே உள்ளன. அதனால் உடல் எடையை குறைக்கும். இரண்டாவதாக, சிறுநீரக செயல்பாட்டிற்கு நல்லது, அதாவது கிட்னி ஃபங்க்ஷன். செவ்வாழை பழத்தில் உள்ள பொட்டாசியம் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் தடுக்கிறது. அடிக்கடி செவ்வாழை சாப்பிடுவதால் இதய நோய் மற்றும் புற்றுநோய் வரும் ஆபத்தை தவிர்க்கலாம். இதில் உள்ள கால்சியம் எலும்பை வலுப்படுத்துகிறது. மூன்றாவதாக, சருமத்தை பாதுகாக்கிறது, அதாவது ஃபேஸ் ப்ரொடெக்ஷன். அடிக்கடி செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் சருமத்தில் ஏற்படும் வடுக்கள், துளைகள் சரியாகின்றன. மேலும் இந்த பழத்தில் 75% நீர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதால் நமது சருமத்திற்கு தேவையான நீர்ச்சத்தை தருகிறது. நான்காவதாக, இரத்தத்தை சுத்திகரிக்கிறது, அதாவது பிளட் சர்க்குலேஷன். செவ்வாழை பழத்தில் உள்ள வைட்டமின் B6 இரத்தத்தின் தரத்தை மேம்படுத்தி ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இரத்த சோகை நோய் உள்ளவர்கள் தினமும் 2 அல்லது 3 செவ்வாழை பழத்தை சாப்பிட்டால் அவர்களின் சிவப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஐந்தாவதாக, தலைமுடிக்கு நல்லது, அதாவது குட் ஃபார் ஹேர். செவ்வாழை சாப்பிடுவதால் தலைமுடியில் உள்ள பொடுகு குறைகிறது. குளிர்காலத்தில் தேங்காய், எள் அல்லது பாதாம் எண்ணெயோடு கலந்து செவ்வாழை பழத்தை தலையில் தேய்த்தால் தலைமுடிக்கு தேவையான ஈரப்பதம் கிடைக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது உங்கள் Just Minute. Thanks for வாட்சிங்.